அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி ரசூலில் கரீம். அம்மாபாத். வீதியின் ஒழுக்கங்கள். நம்ம மக்கள் மத்தியிலே இந்த பாதை விஷயத்தில் தவறான நடவடிக்கைகளை பார்க்கிறோம். குறிப்பாக பிறர் செல்லக்கூடிய பாதையை அடைத்து கொண்டு நிற்பது, பாதையில் நின்று கொண்டு பேசி கொண்டிருப்பது, இன்னும் ஜும்மா தொழுகை வந்துவிட்டால் மற்றவருக்கு இடையூறான முறையில் பாதையை அடைச்சிக்கிட்டு தொழ ஆரம்பிப்பது, இதையெல்லாம் நமக்கு இஸ்லாம் கற்றுத்தரவில்லை. அதை பற்றிய செய்திகளை பார்ப்போம். குர்ஆனிலும் ஹதீஸிலும் எம்பெருமான் ரசூலை அழகிய முறையிலே நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். தனது பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தமது கற்பை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு கூறுகிறார். இது அவர்களுக்கு பரிசுத்தமானது. அவர் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன். தமது பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறு தமது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறு நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. இது 24வது அத்தியாயம் 30வது 31வது வசனங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பணிவாக நடந்து செல்ல வேண்டும். 25வது அத்தியாயம் 61வது வசனத்தில் அளவற்ற அடியார்கள் பூமியில் பணிவாக நடப்பார்கள், அறிவினர் அவரிடம் உரையாடும் போது சலாம் என்று கூறுவார்கள். ஆணவத்தில் நடப்பது கூடாது, சத்தமிட்டு பேசுவதும் கூடாது. இது 31வது அத்தியாயத்தில் 18, 19 வசனங்கள். மனிதர்களை விட்டும் உனது முகத்தை திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் கர்வமாக நடக்காதே, கர்வம் கொண்டு பெருமை அடிக்க எவரையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். நீ நடக்கும்போது நடுத்தரத்தை கடைப்பிடி, உனது குரலை தாழ்த்திக்கொள், குரல்களில் வெறுக்கத்தக்கது கழுதையின் குரலாகும் என்று அறிவுரை கூறினார். சாலையின் உரிமை. நீங்கள் சாலையில் அமர்வதை தவிருங்கள் என்று நபி அவர் கூறினார்கள். மக்கள் எங்களுக்கு அங்கு அமர்வதை தவிர வேறு வழி இல்லை, அவைதான் நாங்கள் பேசிக்கொள்கின்ற எங்கள் சபைகள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அப்படி என்றால் நீங்கள் அந்த சபைகளுக்கு வந்துதான் ஆக வேண்டும், பாதைக்கு அந்த உரிமையை கொடுத்து விடுங்கள் என்று கூறினார்கள். மக்கள் பாதையின் உரிமை என்ன என்று கேட்டார்கள். இதுதான் முக்கியமான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் பார்வையை தாழ்த்தி கொள்வதும், பாதையில் செல்வோருக்கு சொல்லாலோ செயலாலோ துன்பம் தராமல் இருப்பதும், சலாமுக்கு பதில் உரைப்பதும், நன்மை புரியும்படி கட்டளையிடுவதும், தீமையிலிருந்து தடுப்பதும் அதன் உரிமைகளாகும். இது அபு சயீது ரலியல்லாஹு அன்ஹு இருக்கக்கூடிய ஹதீஸு புகாரில் 2465. சாலையில் இருக்கும்போது நல்லதை மட்டுமே பேசணும். மற்றொரு அறிவிப்பில் அழகிய பேசுதலும் பாதைக்கு செய்ய வேண்டிய கடமையாக என்று கூறப்பட்டு இது அபு தல்ஹா இருக்கக்கூடிய ஹதீஸு முஸ்லீமில் 4305. தொல்லை தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள், தொல்லை தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவது தர்மமாகும். இது அபு ஹுரைராவுடைய ஹதீஸு புகாரில் 2989.
நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள், ஈமான் என்பது 70க்கு மேற்பட்ட கிளைகளாகவும் கொண்டதாகவும் அவற்றில் மிகச்சிறந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்தை அல்லாஹ் வேறு யாரும் இல்லை என்று கூறுவதாகவும் அவற்றில் இறுதியானது பாதையில் கிடக்கின்ற இடையூறு தரக்கூடிய பொருட்களை அகற்றுவதாகும். வெட்கமும் ஈமானுடைய கிளைகள் ஒன்றாகும். அபூ ஹுரைரா இருக்கக்கூடிய ஹதீஸு முஸ்லீமில் 58வது ஹதீஸாக பார்க்கிறது. இடையூறை நீக்கினால் சொர்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி கூறினார்கள், ஒரு மனிதர் தொழுவதற்காக நடந்து வரும் பாதையில் ஓர் முள் மரக்கிளையில் கிடப்பதை கண்டு அந்த பாதை விட்டு அகற்றும் பணி ஈடுபட்டார். அப்பணி அவரை ஆரம்ப நேரத்தில் தொழுகை விட்டும் பிற்படுத்தி விட்டது. இப்படிப்பட்ட அந்த மனிதருக்கு அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான், பாவ மன்னிப்பு வழங்குகிறான். அபூ ஹுரைரா இருக்கக்கூடிய ஹதீஸ் புகாரில் புகாரில் 652 ஹதீஸாக இடம்பெற்ற சூழ்நிலையை பார்க்கிறோம். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அவர் கூறினார்கள், சாபம் ஏற்படக்கூடிய இரண்டு விஷயங்களை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அப்போது சஹாபாக்கள் சாபம் ஏற்படக்கூடிய இரண்டு விஷயங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபியர்கள் மக்கள் நடமாடும் பாதைகளிலும் நிழலுக்காக ஒதுங்கும் இடங்களிலும் மலஞ்சலம் கழிப்பது என்று கூறினார்கள். அறிவிப்பு அபூ ஹுரைரா நூல் வந்து முஸ்லீம் 448. ஆகையினால நாம் சபை ஒழுக்கமும் அதுபோன்று இந்த பாதை ஒழுக்கத்தை பேணுவோம்.